வணக்கம். மனம் எங்கு இருக்கிறது? மனசு, இந்த மனம் இருக்குல்ல, அது எங்கே இருக்குது? அதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ அறிவியல் வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோம். நம்ம ஐம்புலன்களால் சேகரிக்கப்பட்ட அத்தனை எண்ணங்களையும் இந்த மூளையில் போய் பதிவாகுது. மூளை தான் வந்து எல்லா செய்தியும் வந்து பதிவு செய்து வச்சிருக்கு. நம்ம தேவைப்பட்ட நேரத்தில் அது உடனே நமக்கு எடுத்து ரிப்ளை பண்ணுது அப்படின்னு சொல்லி அறிவியல் சொல்லுது. அறிவியல் வந்து என்ன சொல்லுதுன்னா, மூளையில தான் மனம் இருக்குது, அது வந்து ஒன்றா இல்லை, பல பிரிவுகளாக மனம் இருக்குது உள்ள அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே அறிவியல் வந்து இன்னொன்று சொல்லுது, உங்கள் அப்பாவுக்கு வந்த சுகரு நோய், கேன்சர், இல்லாட்டி உங்கள் தலைமுறையில் இருந்த நோய் வந்து உன்னோட உடம்புலையும் இருக்குது. அது எப்படி இருக்குன்னா, எப்படி பரவச்சுன்னு கேட்டால் டிஎன்ஏ மூலமாக உனக்கு வந்து அந்த பரவிடுச்சு. அந்த விந்துலேருந்து அந்த செல்லுலேருந்து தானே நீ உருவான, அதனால அந்த செல்லுலேருந்து பதிவு செய்யப்பட்ட அலைகள் மூலியமா, அந்த பதிவுகள் மூலியமா நீ உருவாயிருக்க, அதனால அது அப்படியே உனக்கும் வந்துருச்சு அப்படிங்குது. அப்போ மூளையில் பதிவு செய்யப்பட்டிருக்குதா இல்லை செல்லில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவில் பதியப்பட்டிருக்குதா? அது ரெண்டு கருத்து இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆன்மீகம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மனம் எங்கே இருக்குது அதுதான் கேள்வி. இதயத்துக்கு பக்கத்தில் காற்றோட தத்துவம் அநாகத சக்கரம்னு பேர், நெஞ்சுக்குழின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து அநாகத சக்கரம் தான் மனம், அங்கே தான் மனம் இருக்குது. மனதோட உள்பகுதியில் உள்பகுதியில் வந்து மனதுக்கு உள்ள ஆன்மான்னு ஒரு விஷயம் இருக்குது, ஆன்மா இருக்குது. மனதோட வெளியில அறிவு இருக்கு. நம்ம புதிதாக உருவாக்கப்பட்ட இது அறிவு, ஏற்கனவே இருக்கிற பதிவுகள் மனம். இப்படி ஆன்மா, ஆன்மாவுக்கு முன்னாடி மனம் இருக்குது, மனதுக்கு முன்னாடி அறிவு இருக்குது. இப்படி வந்து ஆன்மீகம் சொல்கிறாங்க. அதே ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம தாய் தந்தை தாத்தா பாட்டி அவங்களோட குணங்கள் எல்லாமே நமக்கு இருக்கும். என் அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேக பேர் வழியாவோ அவரோட குண நலன்கள், அவரோட கேரக்டர், கதாபாத்திரம், ஒரு வடிவமைப்பு இருக்குல்ல, இப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னு, அந்த அதனோட சாயலும் கூட நமக்கு அப்படியே இருக்கும். அப்பாவை போலவே நடக்கிறான், அப்பாவை போலவே சிரிக்கிறான், அவங்க அப்பாவை போலவே நிறையா காமெடிகள், பேச்சாற்றல் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி பல பேர்த்த நம்ம பார்க்குறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தந்தையை போலவே அச்சா அசலாக அப்படியே இருப்பான். நம்ம பார்த்துருக்கோம் நிறையா பேர்த்த, நடிகர்களோட குழந்தைகள், பெரிய நமக்கு தெரிஞ்ச உறவினர்களோட குழந்தைங்க கூட, ஏ இந்த பிள்ளை பாரு அம்மா மாதிரியே இருக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ மனம் எங்கே இருக்குது அதுதான் கேள்வி. மனம் வந்து அநாகத சக்கரத்தில் காற்றோட தத்துவமாக இருக்குது. அந்த மனம் வந்து என்ன பண்ணுதுன்னா, காற்றோட ஏன் இருக்குதுன்னா பஞ்சபூதங்களையும் இந்த காற்று தான் வந்து இணைக்குது. ஏழு சக்கரங்கள் இருக்குது. அந்த ஏழு சக்கரங்களையும் இந்த மூக்கு வழியாக போகக்கூடிய காற்று தான் எல்லாத்தையுமே இயக்குது. இந்த மனம் வந்து பாக்கெட்டுக்கு பக்கத்தில், சில பேர் சொல்லுவாங்க பணத்தை இங்கே வச்சா கொஞ்சம் மனசுக்கு இதமாக இருக்கும்பாங்க, மனசு பாதிச்சிருச்சு இவன் பேசுனது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் ரொம்ப உணர்வு பூர்வமாக ஹார்ட்டின்லாம் போட்டு வரைவாங்க, அது இதயத்தை தான் குறிக்கிறாங்க. மனம்னா இதயமாக தான் மக்கள் பேசிக்கிறாங்க. ஆன்மீகமும் இதயம் பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லுது. இன்னும் இன்னும் இந்த நவீன காலத்தில் டேய் கொஞ்சம் அதிகமாக மார்க் வாங்கடான்னு ஒரே வார்த்தை தான், எட்ரா கைத்த மாட்ரா ஃபேனில் தூங்குடா அப்படின்னு சொல்லி. இனிமேல் அந்த கேள்வியை தாங்க முடியல. மனம் வந்து தன்னைத்தானே அழிக்குது, பெரிய வல்லமை படைச்சது. தன்னையே அழிக்கக்கூடிய வல்லமை வந்து அந்த மனதுக்கு இருக்கு. மனம் வந்து அது நெஞ்சுக்குழியில் இருக்குது, அநாகத சக்கரத்தில் இருக்குது அப்படின்னு நம்புவோம். ஏன்னா முன்னோர்கள் நமக்கு அதை தான் சொல்லியிருக்காங்க.